ஆரண்ய காண்டத்திலேதான் கதையினுடைய அடுத்த மிக முக்கியமான திருப்பம் நிகழ்கிறது. அங்குதான் சூர்பனகை வருகிறாள், அங்குதான் சூர்பனகையை அவமானப்பட்டதாக கருதுகிறாள், அங்குதான் ராவணன் வருகிறான், அங்குதான் சீதை கவரப்படுகிறாள். இவ்வளவும் நடந்து முடிவது ஆரண்ய காண்டத்திலே. எனவே ஆரண்ய காண்டத்தை தவிர்த்து விட முடியாது. சரி, இந்த மூன்று காண்டங்களுக்குமான முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் அறிவோம். இந்த மூன்று காண்டங்களும் தேவைதான் கதை போக்கிற்கு. நான்காவதாக வருகின்ற காண்டம் கிஷ்கிந்தா காண்டம். கிஷ்கிந்தா காண்டத்தை ஒரு நிமிடம் அப்படியே வைத்து விடுங்கள். ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டத்திற்கு செல்லுங்கள். ஆறாவது காண்டம் யுத்த காண்டம், நீண்ட காண்டத்திற்கு செல்லுங்கள். இந்த சுந்தர காண்டமும் ஏன் முக்கியத்துவம் படுகிறது என்று சொன்னால், துளைந்து போன மனைவியை, துளைந்து போன சீதாதேவியை எங்கிருக்கிறார் என்று கண்டுபிடித்தாக வேண்டும். அது ஒரு மிக முக்கியமான வேலை. நீங்கள் ஒரு சரியான போர் முறையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எதிரி என்பவன் யார், எதிரி என்பவன் யார் என்பது ஓரளவு புரிந்துவிட்டது. ஏனென்றால் ராவணன் தூக்கி கொண்டு போன கதையெல்லாம் ஜடாயு சொல்லிவிட்டது. எனவே தூக்கி கொண்டு போனவன் இவன்தான், அவன் இங்கிருக்கிறான், எப்படி இருக்கிறாள் சீதை, எந்த ஒரு பாதுகாப்பு திட்டம் அவனிடம் இருக்கிறது, இவற்றையெல்லாம் அறிந்தால் மாத்திரம்தான் அதற்கு தகுந்தார் போல் போய் அங்கே போரிட முடியும், அவளை மீட்க முடியும். இதை அறிந்து கொள்கின்ற காண்டம் நம்முடைய சுந்தர காண்டம். நம்முடைய அனுமன் பெருமாள் சென்று அதை அறிந்து கொண்டு வந்து சொல்லுகிறார். கண்டேன் கற்பிணி கனியை கண்களால் என்று சொல்லி ராமபிரானிடம் வந்து சரணடைந்து, ஐயா பார்த்தேன், இந்தாருங்கள் சூடாமணி எல்லாம் இருக்கிறது, வைத்துக் கொள்ளுங்கள், நன்றாக இருக்கிறார், கற்போடு இருக்கிறார். அதான் கண்டேன் கற்பிணி கனியை கண்களால். அப்படி இடத்தை கண்டுபிடித்து யார் வைத்திருக்கிறார், எங்கு இருக்கிறார், அது எப்படிப்பட்ட இடத்திலே இருக்கிறது, அதற்கு எப்படி நான் போனேன் வந்தேன், எல்லா விஷயங்களையும் விரிவாக சொல்லிவிட்டான் அனுமன் நம்முடைய ராமனிடத்திலே. இது ஒரு முக்கியமான கட்டம், இதுவும் இந்த கதைக்கு தேவை. எனவே அந்த சுந்தரகாண்டமும் தேவையாக இருக்கிறது.